ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா சேமியா கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துக்கிட்டு நெய்யில் வந்து முந்திரி பருப்பை ஃபஸ்ட்டு வறுத்துக்க போகிறோம். முந்திரி திராட்சையை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நல்லா ரெட்டிஷாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் முந்திரி திராட்சை ரெண்டையுமே. நம்ம முந்திரி திராட்சையை வறுத்த நெய்யிலேயே சேமியாவையும் வறுத்துக்கலாம். அந்த சேமியா நல்லா ரெட்டிஷ் ஆகிற வரைக்கும் அந்த நெய்யில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ரெட்டிஷாக வந்துருச்சு பாருங்க. நல்லா ரெட்டிஷாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துட்டு இதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருங்க. நெக்ஸ்ட் வந்து சேமியா வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சிருக்கோம்ல சேமியா, அதை இதை ஆட் பண்ணி நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்க. தண்ணி இருக்கும்போது சர்க்கரை ஆட் பண்ணாதீங்க. தண்ணி இருக்கும்போது சர்க்கரை ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆயிரும். இப்போ தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சுகர் ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் ஈரப்பதமாகிடுச்சு பாருங்க. அதனால தான் தண்ணி இருக்கும்போது சுகர் வந்து ஆட் பண்ணக்கூடாது. தண்ணி நல்லா ட்ரை ஆனிட்டு தான் சுகர் ஆட் பண்ணணும். அதோட லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கேசரி பவுடர் ஒரு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சை ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சேமியா கேசரி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் வாங்க. சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. யார் யாருக்கு பிடிச்சிருக்கு?
சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு.
ஏய், thank you.
Welcome.